உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரணாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆர் இயற்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே. ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராம என்றிரண்டே எழுத்தினாள். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தாந்தரும் இருகை வேளத்து ராகவந்தன் கதை திருகை வேளை தரமிசை செப்பிட குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்துமுளனென்ப கூணும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து மிகோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே. இம்மையே எழுமை நோக்கும் மருந்துமாம் ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களிலே தெரியக் கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணனவோம் நம இதி. நண்பர்களே, கும்பகர்ணன் போருக்கு வந்ததோட பார்த்தோம். கும்பகர்ணன் போருக்கு வந்த உடனே கும்பகர்ணனோட ராமன் போரிட விரும்பவில்லை. கும்பகர்ணனுடைய உடல் தோற்றத்தை இன்னைக்கு வரைக்கும் ராமன் வந்து ராவணனையும் கும்பகர்ணன் அந்த சகோதரர்களை பற்றி வீடணன் சொல்லி கேள்விப்பட்டிருக்கான், நேராக பார்க்கல. அதுவரை பார்த்த அரக்கர்கள் தாடகையிலிருந்து கரதூட தூடனர்கள்லேருந்து எல்லா அரக்கர்களும் ராமனுக்கு சாதாரண அரக்கர்கள், பெரிய வரம் வாங்கின அரக்கர்கள் கிடையாது. ஆனால் ராமன், கும்பகர்ணன், ராவணன்கிறவங்க வரம் பெற்ற அரக்கர்கள், அதாவது பக்தியுள்ள அரக்கர்கள், தவம் தவம் செய்து உயர்ந்த அரக்கர்கள். இதுலேருந்து என்ன செய்யுதுன்னா, எந்த குலத்தில் பிறந்தாலும் தவமும் பக்தியும் அவர்களை உயர்த்திவிடும். அதனால் அதுக்கு பெரிய ஜாதியோ இதோ வேண்டியதில்லை. உண்மையான பக்தி, உண்மையான தவம் இருந்ததுன்னா, கடுமையான தவமும் கடுமையான பக்தியும் இருந்ததுன்னா அவங்க நிலையில் உயர்த்தி விடும். ஆனால் உயர்ந்ததுக்கப்புறம் ஞானிகளுக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசம் என்னென்ன, நிலைமை உயர்ந்ததுக்கப்புறம் ஞானிகள் இது சிரமில்லை, இதுக்கு மேலே உயர்ந்தது ஒன்று இருக்குன்னு கடவுளை நோக்கி பயணிப்பார்கள்.
அப்போ அவங்க பெருமை அடைவார்கள். அந்த ஞானம் வராமல் இந்த நிலை வந்துருச்சு, இனிமேல் எல்லாரும் நமக்கு அடிமை, எல்லாரும் பயப்படுறாங்க, எல்லாரும் அடிமையாக இருக்காங்கங்கிற எண்ணம் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு அழிவு வருது. இதுதான் ராமாயணம் மகாபாரதம் சொல்லக்கூடிய இது. துரியோதனனும் வீரந்தான், பீமனும் வீரந்தான். ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டால், துரியோதனன்ட்ட கர்வம் இருந்தது, பீமன்ட்ட கர்வம் இல்லை. பீமன்ட்ட படிக்க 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 பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் பணிவு வந்தது. இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் வந்தது. இதுக்கு மேலே ஒரு பொருள் இருக்குது, இதுக்கெல்லாம் மேலே நம்முடைய தகுதி திறமைக்கு மேலே ஒரு அறிவு இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருந்தாங்க. அதனால அந்த பணிவு இருந்தது. அதனால தான் யுத்தத்தில் துரோணரை எதிர்த்து கூட நான் போரிட மாட்டேன், பீஷ்மரை எதிர்த்து போரிட மாட்டேன்னு சொன்ன அர்ஜுனன் சொன்ன காரணம் என்னென்னா, பீம பீஷ்மரையும் துரோணரும் ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் இருந்தால் கூட நம்முடைய ஆற்றல்ங்கிறது பத்தாது, நமக்கு மேலே ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிறத உணர்ந்தவர்கள். அதான் ஞானம்ங்கிறது. ஆனால் தனக்கு மேலே யாரும் இல்லை, நமக்கு நமக்கு யாரும் நம்ம எதுக்க யாரும் இல்லை, நம்மளை எதிர்த்தவங்கெல்லாம் நம்மளால் வெல்ல முடியும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவர்கள் வந்துச்சுன்னா அதுக்கு பேர் அஜ்ஞானம்னு பேர். இப்போ ராமன் வந்து எதிரியாகவே இருந்தாலும் கும்பகர்ணனை பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டு விபீஷணன் கேட்குறான், இவன் தான் ராவணனா? ஒரு தோளோட தோல் நோக்கி பார்க்கணும்னா ஒரு யுகம் நாள் பலகையும் போல இருக்கே, அவ்வளோ பெரிய புஜபல பராக்கிரமத்தோடு இருக்கானே, பெரிய மாமிச மலையாக இருக்கானே, இது யார் கேட்கும் போது தான் போன வாரம் பார்த்தோம், விபீஷணன் சொல்கிறான், இது எனக்கு முந்தினவன், ராவணனுக்கு பிந்தினவன். நாங்கள் கலை கற்கும்போது சொன்னான்ல, நாங்கள் படிக்கும்போது மூணு பேரும் தவம் பண்ணோம். ராவணன் முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் பண்ணான். அவன் வரங்கள் பல கேட்டான். மனுஷனை தவிர வேற யாராலையும் எனக்கு சாவு வரக்கூடாதுன்னு சாவை பற்றி கேட்டான். உடனே கடவுள் கொடுத்தார். அதே என்னுடைய அடுத்த அடுத்த அண்ணன் கும்பகர்ணன் என்ன பண்ணான் கேட்கும்போது, நான் நித்தியத்துவமாக இருக்கணும், சாவை பற்றி அவன் நினைக்க, நான் நிரந்தரமானவனாக இருக்கணும், நித்தியத்துவம்னு கேட்க வாய் தவிர நித்திரைத்துவம்னு கேட்டான். அதே நேரத்தில் விபீஷணன் கேட்கும்போது சுதாரிச்சுக்கிட்டான், நான் எனக்கு தர்மத்தின்படி என்னுடைய வாழ்க்கை அமையணும்னா. இதான் மூணு பேருக்கு இதை கும்பகர்ணன் சொல்லும்போது பார்த்தோம், நீ வந்து கேட்டு வந்த வரம் அப்படி, அதனால நீ உனக்கு ஆ உனக்கு த தற்செயலாகவே அல்லது தானாகவே உனக்கு என்ன தோணுது, தர்மத்தின் பக்கம் நிற்கன்னு தோணுது. அப்போ உறவுகளை திறந்துட்டு நீ தர்மத்தின் பக்கம் போகணும்னு நீ ராமன் பக்கம் வந்துட்ட. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் வந்து பேராசையினால் நாங்கள் அது வேணும் இது வேணும்னு கேட்கறதுனால வாழ்க்கை நிரந்தரம்ங்கிற இதில் நம்மளை ஜெயிக்க முடியாதுங்கிற நிலைமை நாங்கள் கேட்டதுனால எங்களுக்கு இந்த இதை நாங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். நீயாவது எங்களுடைய தர்மத்தின் பக்கம் நிற்கிற, தர்மத்துக்கு அழிவு இல்லை, அதனால் நீ தர்மத்தின் பக்கம் நின்று நம்முடைய குலத்தை காப்பாற்று.
நீ அசுரர்கள் குலத்தில் வந்தால் கூட உன்னையும் நாளைக்கு வணங்குவார்கள். நாங்கள்லாம் ஆண்டதுனால எனக்கு பயந்து வணங்கினார்கள், உன் மேலே பக்தியோடு வணங்குவார்கள். இன்றைக்கே ராம ஸ்ரீரங்கம் கோயில் விபீஷணன் கொடுத்த கோயில் தான். எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டால், அந்த அந்த அளவுக்கு ராமன் உயர்வாக மதித்தான். இவனோட சண்டை போடக்கூடாதுன்னு போய் சமாதானமாக கூப்பிடு, அவனும் வந்துட்டான்னா நல்லா இருக்கும்னா கும்பகர்ணன் முடியாதுன்ட்டான். அப்போ போர் துவங்குகிறது. போர் துவங்கிற உடனே உடனே எடுத்த உடனே ராமனுக்கு கும்பகர்ணனோட போர் புரிய சம்மதம் இல்லை. என்ன இவன் விபீஷணன் அறிமுகப்படுத்தும் போதே சொன்னான், என்ன மாதிரி தான் அவனும் தர்மத்தை சொன்னான், ராவணன் கேட்கல, கேட்கலன்னு உடனே நீ போய் தூங்க போடான்னு அனுப்பிட்டான். இப்போ தூங்கினவனை எழுப்பி போருக்கு அனுப்பியிருக்கான். அதனால இவன் ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டான். ராமனுக்கு அவனோட சண்டை போட மனசு இல்லை, ஒரு நல்லவனை அதனால சமாதானத்தை அனுப்பினா இப்போ சண்டை வந்தாச்சு. உடனே லட்சுமணனை சண்டை போட விட்டான். லட்சுமணனுக்கும் கும்பகர்ணனுக்கும் யுத்தம் நடக்குது. யுத்தத்தை பற்றி நிறைய பாடல்கள் இருக்குது, அதெல்லாம் சொல்ல வர்ணனை தான் போகிறான். லட்சுமணன் தரையில் நின்று சண்டை போடக்கூடாதுங்கிறக்கா ஆஞ்சநேய சுவாமி என்னுடைய தோளில் ஏறிக்கிங்க, இவன் தேரில் வந்து சண்டை போடுறான், நீங்கள் அவனுக்கு சமமாக இருக்கணும், நீங்களும் ஒரு அரசன்தான்னு சொல்லி தன்னுடைய தோளில் ஏற்றிக்கிறார் ஆஞ்சநேயர். இலக்குவணனுக்கும் அனுமனுக்கும் போர் நடக்கிறது. தன்னின் நேர் பிறர் தானலாது இல்லவன் தோள் மேல் துண்ணு பேரொளி இலக்குவன் தோன்றிய தோற்றம் பொன்னின் மால்வரை வெள்ளி மால்வரை மிசை போந்தது போ எண்ணுமாறு அன்றி பிரிதி எழுதுவம்பு யாதோ. அந்த காட்சியை வர்ணிக்கிற கம்பன் முற்படுறான். ராம் அனுமனுடைய தோள்களில் மீது ராம் இலக்குவன் ஏறி போர் புரிகிற காட்சியை இவனால் வர்ணிக்க முடியல. ஒரே வார்த்தை சொல்கிறான், கைலாய மலை மீது இன்னொரு மலை உட்கார்ந்து இருந்தால் அந்த காட்சி எப்படி இருக்குமோ அப்படி. ஆஞ்சநேயர் கும்பகர்ணனுடைய தேரளவுக்கு விஸ்வரூபம் எடுத்து பெரிய உருவத்தோடு நிற்கிறார். அதன் மேலே ஒரு மலை மாதிரி, ஒரு மலை மேலே ஒரு குன்று இருக்கிறது மாதிரி இலக்குவணன் இருந்தான். அந்த காட்சியை நான் எப்படி சொல்ல போறேன்னார். இப்போ கும்பகர்ணனை இலக்குவன் போருக்கு அழைக்கிறான், வா என்னோட சண்டைக்குன்னு. அப்போ கும்பகர்ணன் சொல்கிறான், பெய் தவத்தின் பெண் கொடி எம் உழை பிறந்தால் செய்தம் கொட் செய்த குற்றம் ஒன்று இல்லவள் நாசி வெம் சினத்தால் கொய்த கொற்றவ மற்ற அவள் கூந்தல் தொட்டு ஈர்த்த கைத்தள திரைத்துவன் காக்குதி என்றான். இப்போ இவன் இது ரொம்ப அருமையாக கம்பன் சொல்கிறான். பெய் தவத்தின் பெண் கொடி, ஏன்னா இவங்க தபஸ் பண்ணித்தான் இவருடைய அப்பா வச்சிரசிசு, நான் ஏற்கனவே சொன்னேன், தவ முனிவருடைய குழந்தைகள் தான் இதுங்க. அம்மா ராட்சசி, அப்பா பிராமணர், பிரம்மாவுடைய பேரன் ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன்லாம்.
அப்போ என்னுடைய தவம் செய்த குற்றம் ஒன்று இல்லவல்னா, ஒரு குற்றமும் பண்ணாத என்னுடைய தங்கை சூர்பனகையை நீ ஏன்டா வெட்டினேன்னு கேட்டான். அப்படிப்பட்ட உன்னோட கையை நான் பதம் பார்க்குறேன்னா, இது போர்க்களத்தில் எல்லாருமே செய்யக்கூடியது. அந்த காலத்தில் என்னென்னு கேட்டால், போர் புரிபவர்கள் தானும் தன்னுடைய எதிரியை அவர்கள் செய்த கொடுமைகளெல்லாம் சொல்லி போர் புரிவார்கள். சும்மா எடுத்தவனும் சண்டை போட மாட்டாங்க. நீ இந்த காரியம் செஞ்சியல, அதனால் உனக்கு நான் தண்டனை கொடுக்குறேன்னு சொல்லித்தான் அரசர்கள் போர் புரிவது வழக்கம். இப்போ பெய்தவத்தின் பெண் கொடி எம் உழை என் உழைப்பிறந்தால் செய்த குற்றம் ஒன்றும் இல்லவல்னா, அவன் ஒரு குற்றமும் செய்யாதவன் என் தங்கச்சினா. ஏன்னு கேட்டால் பாசத்தில் அவளுடைய தங்கை அவனுடைய குற்றம் இவன் கண்ணுக்கு தெரியல. இந்த நேரத்தில் அவனு சொல்கிறேன், சூர்பனகை குற்றவாளின்னு ஒரு ப வழக்காடு மன்றம் நடந்தது. சூர்பனகை குற்றவாளின்னு ஒருத்தர் வழக்காடினார். நான் சூர்பனகை குற்றமற்றவள்னு நான் வழக்காடினேன். அப்போ நான் சில கருத்துக்களை சொன்னேன். இறைவன் மீது எல்லாருக்கும் ஆணுக்கே மையல் வந்திருக்கு. ஆண்களே தன்னை பெண்ணாக பாவித்து இறைவன் மீது கவி பாடியிருக்காங்க, இறைவனுடைய அழகை வர்ணிச்சிருக்காங்க, இறைவனை தான் அடையணும்னு விரும்பியிருக்காங்க. கண்ணனை அங்கே உள்ள கோபியர்கள் அத்தனை பேரும் விரும்பியிருக்காங்க. அப்போ அவர்கள் குற்றவாளியான்னு கேட்டேன். சூர்பனகை அதே மாதிரி தானே. அப்போ முடிவு தீர்ப்புரையில் அழகான நடுவர் சொன்னார், சூர்பனகை காமத்தின் வசப்பட்டு பகவானுடைய இச்சையப்பட்ட இது பண்ணா. ஆனால் பக்தர்கள் அவன் மேலே காமத்தினால கிருஷ்ணனோடையோ அல்லது ராமனோடையோ அவன் மேலே ஆசைப்படலை. அவர்கள் அவனுடைய தெய்வீக தன்மை பொருந்தி அழகை வரைச்சார். மற்றவங்களாம் என்ன பண்ணால் மானிட உருவத்தில் வந்திருக்கான்னு ஒரு மனுஷனை எப்படி நேசிப்பார்களோ அது மாதிரி நேசித்தார்கள் சூர்பனகை முதற்கொண்டு. அதனால ச உடல் அழகை வச்சு அவங்க அப்படி இல்லை, அவர்கிட்ட உள்ள தெய்வாம்சம் பொருந்தி அழகை நேசித்தார்கள். அதனால தான் பாடினது பூரா தெய்வாம்சத்தோடு பாடினார்கள். அதனால் அது வந்து காமம் வரல அவங்களுக்கு. அதனால் எல்லாரும் சொல்லும்போது சாதாரண சொல்லுவோம், கிருஷ்ணன் எல்லாரோட ஆடினா பாடினா அப்படி இருந்தா அப்படி. அவர்கள் காமவசப்பட்டு படலை, தெய்வாம்ச பக்தி பரவசத்தில் அவனோட இறைவனோட கலந்து ஆடினார்கள் பாடினார்களே தவிர காமங்கிறது அவங்களுக்கு இல்லை. காமம் இருந்ததுன்னா பகவான்கிட்ட நெருங்க முடியாது. காம நோக்கத்தோட பகவானை பார்த்தா நடக்காது. அதனால் சூர்பனகை ஆசைப்பட்டது சரிதான், ஆனால் ஆசைப்பட்ட நோக்கம் தவறு. காம இச்சையோடு பார்த்தா. இதே ராமன்ட்ட எல்லாருமே ரிஷிகளெல்லாம் அவனுடைய அழகை வர்ணிச்சிருக்காங்க, அவன்கிட்ட மயங்கியிருக்காங்க, எத்தனையோ பேர் மயங்கியிருக்காங்க, ரிஷி பத்னிகள் கூட மயங்கியிருக்காங்க ராமனுடைய அழகுல. ஆனால் அவங்க மயங்கினது ராமனுடைய ரூப சௌந்தரியம் கிடையாது, குண சௌந்தரியம்.
ராமனுடைய காருண்யத்தை, அவனுடைய கண்களில் தெரிகிற ஒரு கனிவையும், அவருடைய உடலில் இருக்கக்கூடிய அவருடைய உடலில் இருக்க வீசக்கூடிய நறுமணத்தையும், அவருடைய தெய்வாம்சத்தை விரும்பி அவருடைய ச லயிச்சாங்களே தவிர அவருடைய உடல் அழகை பார்த்து லயிக்கல. இப்போ அதான் கும்பகர்ணன் சொன்ன உடனே ரா அள்ளினால் செய்த நிறத்தவன் அணையது பகர கல்லினால் செய்த தோழினன் மாற்றங்கள் நும்பால் வில்லினால் செல் சொல்வதல்லது வெம்திரள் வெல்ல சொல்லினால் சொல்ல சுற்றிலம் யாம் என சொல்றான் சென்றான். உடனே வார்த்தையெல்லாம் பேசாத, நேர போருக்கு வானா. விண் இரண்டு கூறாயது, ரெண்டு பேரும் சண்டை போடும்போது ஆகாயம் ரெண்டா பிளந்ததான். வெற்பு மண் இரண்டு கூறா, மலை ரெண்டா பிளந்தது மாதிரி அஸ்திரங்கள் ரெண்டு பேரும் விட்டாங்களாம். மண் இரண்டு கூறாக கிழிந்தது என்று இளையவர் மறுக்க கண் இரண்டில் தீயுக கதிர்முக பகலியன் இரண்டினால் இரண்டோடு தொலை தொடுத்து எய்தான். இப்போ ஆகாயம், பூமி, மலைகள் ரெண்டாக பிளக்கிற அளவுக்கு ரெண்டு பேருக்கும் போர் நடக்கிறதான், ரெண்டு பேரும் அஸ்திரங்கள்ல. இப்போ கும்பகர்ணன் இந்த போருக்கடையில் சுக்ரீவன் போர் முறை தெரிஞ்சவன் கிடையாது சாதாரணமாக. ஏன்னா அவன் அண்ணனுக்கு பயந்து ஓடினவன். அவனுக்கு ரொம்ப ஆசை, ஆஹா நம்மளை த நம்ம தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க ராமலட்சுமணர்கள், அப்போ இந்த ரஷ் கும்பகர்ணன் இவங்களெல்லாம் சண்டை போடணும்னு போனதெல்லாம் பார்த்தோம். ராவணன் வந்த உடனே சுக்ரீவன் கிடுகிடுன்னு பாஞ்சு போய் அவனோட கிரீடத்தை பறிச்சிட்டு வந்து ராமனுடைய காலில் வச்சான், நான் ஜெயிச்சிட்டேன் பாருன்னு. ஏன்னா அது ஒரு குரங்கு, அதுக்கு வந்து யுத்த தர்மத்தோடு போட தெரியாது. சுக்ரீவன் இடையில புகுந்தான். புகுந்து நானும் சண்டை போடுறேன்னு அவன் சண்டைக்கு போனான். உடனே இந்த சண்டை நடக்கும்போது என்ன சொன்னான்னா, ஆயிரம் பெயரவர் அடியில் வீழ்ந்தனர், நாயகர் எமக்கு இனியவர் நாட்டினில் காய்கதி புதல்வனை பிணித்த கையினன் போயினன் அரக்கன் என்று கிடைத்த பூசலார். உடனே இவன் சுக்ரீவன் ஆவல் மிகுதியினால வேகமா லட்சுமணன் சண்டை போட்டுருக்கும்போது இவன் பாஞ்சிட்டான். பாஞ்ச உடனே ரொம்ப சந்தோஷம்னு என்ன பண்ணிட்டான், சுக்ரீவனை பிடித்து கொண்டு பிணை கைதியாக பிடித்து கொண்டு கும்பகர்ணன் தன்னுடைய கோட்டையில் கொண்டு வச்சிருவோன்னு சொல்லி சுக்ரீவனை தன்னுடைய கைகளிலே பிடித்து சிறையாக பிடித்து தூக்கிட்டு போயிட்டான். தீயினும் முதிர்புற சிவந்த கண்ணினன் காய்கனை சிலையுடன் கவர்ந்த கையினான் ஏழ் எனும் அளவினி இலங்கை மாநகர் வாயில் சென்று எய்தினான் மழையின் மேனியான். அவனுக்கு கம்பன் வந்து ஒவ்வொருத்தனுக்கும் வர்ணனை கொடுக்கறதே மழையின் மேனியான்னா மழை மாதிரி கண்ணங்கரையன்னு இருக்கானான் கும்பகர்ணன்.